அம்மா சொல்லுங்க என் சோப்பி கண்ணு, என்னடா தங்கமயிலே? அம்மா அம்மா, எனக்கு ஒன்று தெரியணுமா, சொல்லி தரீங்களா? என்ன தெரியணும் கேளுங்க, அம்மா உங்களுக்கு சொல்லி தரேன். அம்மா அம்மா, ஜீசஸ்னா யாரும்மா? ஓ அதுவா, வா சொல்றேன் சரியா? ம், ம். நாம ஏதாவது தப்பு செஞ்சோம்னா ம், அந்த தப்பை இனிமே செய்யக்கூடாதுன்னு நமக்காக சிலுவையில தன்னுடைய உயிரையே தியாகம் பண்ணாருடா செல்லம். அச்சச்சோ அச்சச்சோ. ஆமா சோபி கண்ணு, அதனால தான் நாம இப்போ நல்லபடியா வாழுறோம். அவர் இல்லைன்னா நாம பரலோகத்துக்கு போக முடியாது. ச்சே, ஏசப்பா பாவம் இல்லம்மா. ஆமாடா, நீ எதுவும் ஃபீல் பண்ணாத. அவர் மூணு நாள்ல மறுபடியும் உயிர் தெழுந்துட்டாரு. வாவ், சூப்பர்மா. Jolly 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 jolly. அப்போ ஏசப்பா ஒரு சூப்பர் பெண் தானம்மா? ஆமாடி என் செல்லக்கண்ணே. இப்ப கத்துக்கிட்டியா ஜீசஸ்னா யாருன்னு? நம்மள பரலோகத்துக்கு கூட்டிட்டு போகத்தான் இந்த பூமிக்கு வந்தாரு. நமக்காக ஜீவன் தந்தாரு, மறுபடியும் உயிர் தெழுந்துட்டாரு. ஓகே வாடா செல்லக்குட்டி? ஓகேம்மா ஓகேம்மா. இனிமே ஜீசஸ் தான் என்னோட சூப்பர்மேன் சூப்பர்மேன் சூப்பர்மேன். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நிறைய லைக் பண்ணுங்க. டாடா.